என்று நம்ம அடிக்கடி இந்த விஷயத்தை நம்முடைய செவிகளில் அல்லாஹ் சில மக்கள் மூலமாக நமக்கு கொண்டு வருகிறான். பாருங்க, அல்லாஹ் அவனுடைய திருக்குர்ஆன்ல சொல்கிறான், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத்தி, ஒவ்வொருவரும் மரணத்தை அனுபவித்தே ஆக வேண்டும். மரணத்தை ஒவ்வொருவரும், அதாவது தாயிகத் என்று சொன்னால் டேஸ்ட்னு அர்த்தம், சுவை, மரணம்ங்கிற அந்த எக்ஸ்பீரியன்ஸை ஒவ்வொருவரும் மீட் பண்ணணும் என்று அல்லாஹ் அவனுடைய குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத் வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா. திருக்குர்ஆன்ல இன்னொரு இடத்துல சொல்லும் போது, நீங்கள் எங்கே இருந்தாலும், நீங்கள் பலமான கோட்டைகளில் இருந்தாலும், உங்களுக்கென்று நியமிக்கப்பட்ட அந்த மௌத் கண்டிப்பாக உங்களிடத்தில் வரும். பெண்கள் சைட்ல கொஞ்சம் உங்களை வந்தடையும். ஏனென்று சொன்னால் மனிதர்களுடைய அந்த அதிகாரம் எப்படி இருக்கும் அப்படின்னா, பெரிய அதிகார வர்க்கத்துல இருக்கக்கூடியவங்க, அது மிக மிக பெரிய ஒரு, அதாவது லட்சக்கணக்கான கோடிகளுக்கு அந்த மாதிரி சொந்தக்காரங்க, அவர்களுடைய மனநிலைமையெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, பெரும்பாலும் சதவீதத்துல பெரும்பாலும் எப்படி இருப்பாங்கன்னா, இந்த மரணத்தை மறந்து இந்த துனியாவை நோக்கி இருப்பாங்க. உலக அளவுல அரசியல் பண்ணக்கூடிய இந்த அமெரிக்காவுடைய அதிபர், அதாவது அதிகாரத்துல இருக்கக்கூடியவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அனைத்து விதமான குழப்பங்களையும் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க, பொய்களை பரப்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. பாலஸ்தீனம் போன்ற நாடுகளை பற்றி, முஸ்லிம்களை பற்றி பல விஷயங்களை வந்து கலப்படமான செய்திகள் எல்லாம் சொல்லி உலக அளவிலே பொய் பிரச்சாரங்களையும் பொய்யான அரசியல் தத்துவங்களையும் சொல்லக்கூடிய, அதுக்கெல்லாம் காரணம் என்னவென்று சொன்னால், ஒரே காரணம் பொருளாதார மயமாக்கக்கூடியதுதான். ஒரு செய்தியை கூட ஃபெமிலியர் ஆக்கி அதை மிகப்பெரிய பிரம்மாண்டமாக்கி அதன் மூலமாக அதாவது பார்வையாளர்களை அதிகப்படுத்தி அதை கூட சம்பாதிக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளுவாங்க. அவங்க பொருளாதாரம் வந்து இந்த அளவிற்கு மனிதனை வந்து திசை திருப்பக்கூடியதாக இருக்கிறது.
ஆனால் அல்லாஹ் அவனுடைய குர்ஆனிலே சொல்கிறான், நீ நீங்கள் அல்லாஹ் அவனுடைய குர்ஆனில சொல்லும்போது அல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்கள், வ தத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ், அவர்களுடைய அமைதி என்பது அல்லாஹ்வை பற்றி நினைக்கும் போதுதான், அல்லாஹ்வுடைய நினைவுகள் மூலமாக தான் அவர்களுடைய உள்ளங்களுக்கு அமைதி கிடைக்கிறது. அல்லாஹ் அறிந்து கொள்ளுங்கள், பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், மன அமைதி என்பது அல்லாஹ்வை நினைப்பது மூலமாகவே கிடைக்கிறது என்று ஈமான் கொண்ட மக்களுக்கு அல்லாஹ் சமாதானம் சொல்கிறான். அல்லாஹ்வை நம்பக்கூடிய, மறுமையை நம்பக்கூடிய நமக்கு அல்லது ஈமான் கொண்ட மக்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு ஆறுதலான வார்த்தைகள் என்னன்னு சொன்னா, நீங்க அல்லாஹ்வை நினைப்பது மூலமாக அமைதியை அடைய முடியும், மன நிம்மதியை அடைய முடியும். இப்ப இந்த உலகத்துல வாழும்போது பல எதிர்பார்ப்புகள் நமக்கு இருக்கலாம், சில பல நேர்மையான ஹலாலான லட்சியங்கள் இருக்கலாம். அதை பற்றிய சில கவலைகள், சில நெருக்கடிகள், சில சோதனைகள் நம்முடைய வாழ்க்கையில் வரலாம். ஆனால் எண்ட் ஆஃப் the life நாம் எல்லோரும் அல்லாஹ்விடத்துல இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் தான். எல்லாருக்குமே அந்த நிலைமை தானே. அப்படி இருக்கிற நேரத்துல இந்த ரமலானுடைய மாசத்துல நாம அல்லாஹ்விடத்தில் அதிகமாக தொடர்பு பேச வேண்டும். அல்லாஹ் எனக்கு கொடு, என்னுடைய கவலைகளை எல்லாம் நீ நீக்கிவிடு, நான் நினைக்கக்கூடிய நேர்மையான லட்சியங்கள் ஹலாலான விஷயங்களுக்கு நீ பாதையை அமைச்சு கொடு, என்னை படைத்த, என்னை எனக்கு வாழ வாழ்க்கையை கொடுத்த, எனக்கு உணவை கொடுத்த, எனக்கு ரூஹை கொடுத்த, எனக்கு மௌத்தை கொடுத்த அல்லாஹ் என்னை கைவிட்டு விடாதே என்று அல்லாஹ்வை அதிகமாக நினைக்க நாம நினைக்கிறோம். திக் அல்லாஹ் அல்லாஹ் திக்ரில்லாஹி தத்துமையினுள் குலூப்னா என்ன அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வை நினைப்பது மூலமாகவே உள்ளங்களுக்கு அமைதி கிடைக்கும்னா, நம்ம நினைப்பது என்னன்னா திக்ருனா சுப்ஹானல்லாஹ்னு சொல்றது, அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றது, அல்லாஹ் அக்பர் சொல்றது. இதெல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லி கொடுத்துருவோம். அல்லாஹ் திக்ரு செய்ப்பா, அல்லாஹ் திக்ரு செய்ப்பா, அல்லாஹ் திக்ரு செய்ப்பா. திக்ரு திக்ரு என்பது சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற இந்த சில சில சின்ன சின்ன வார்த்தைகளை ரசூலுல்லாஹ் சொல்லி தந்திருப்பான். இதையே நம்ம அடையாளப்படுத்தி வச்சிருக்கிறோம். திக்ருனா இதுதான் அப்படின்னு. திக்ருனா அல்லாஹ்வை நினைப்பது. இது மட்டும் திக்ரு கிடையாது, இதுவும் திக்ரின் ஒரு வகை என்று சொல்லலாம். மூசா நபிக்கு அல்லாஹ் சொல்லும் போது அகிமி ஸலாத்தல் திக்ரி, என்னை நினைப்பதாக இருந்தால் தொழுகையின் மூலமாக நினைத்துக் கொள் என்று அல்லாஹ் சொன்னான். மூசா நபிக்கு சொல்லும் போது தொழுகையை திக்ர் என்று சொல்லியிருக்கிறார்.
அல்லாஹ்வை நினைப்பது என்பது தர்மம் கொடுத்து அல்லாஹ்வை நினைக்கலாம், ஜக்காத்தின் மூலமாக அல்லாஹ்வை நாம் நினைக்கலாம். இர்திகாஃப் இருக்கிறோம், நம்ம எத்தனை பேர் நாம் வந்து இர்திகாஃப் இருக்கிறோம்? இர்திகாஃப் இருப்பது கிடையாது. ஆனா ரசூலுல்லாஹ் அவர்கள் நபி ஆவதற்கு முன்பாகவே அந்த மலையில் போய் தனிமையாக அவர்கள் தனிமையை அமைத்துக் கொண்டார்கள், அல்லாஹ்வை நினைத்தார்கள். ஆனால் நம்முடைய நினைவுகள் எல்லாமே ஒரு ஃபூலிஸ்மாக, ஒரு அதாவது ஒட்டுமொத்தமாக ஒரு கடையை சுற்றி, ஒரு ஒரு வீட்டை சுற்றிய நினைப்பு தான். நம்முடைய நினைப்புடைய விஷயம் எப்படி இருக்கு தெரியுமா? ஒரு அந்த கடை, கடையுடைய வாடகைகள், இதை நோக்கியே அப்படியே சிந்தித்து சிந்தித்து அதை நோக்கியே ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையா வாழ்ந்து கொண்டிருக்கோமா இல்லையா? இதை பத்தி என்னைக்காவது நம்ம பரிசீலனை செய்கிறோமா? ஆனா முகமது ரசூலுல்லாஹ் அவர்கள் ஒவ்வொரு ரமலானுடைய மாசத்திலும் இர்திகாஃப் இருப்பாங்க. தங்களுக்கு தேவையான அளவிற்கு அல்லாஹ்வின் பாதையின் பக்கம் தனிமை தனிமையை அமைத்துக் கொள்வார்கள். உலகத்தினுடைய அந்த மோகங்கள் எல்லாம் குறைத்துக் கொண்டு அல்லாஹ்வை அதிகமாக, இதுவும் அல்லாஹ்வை நினைக்கக்கூடிய ஒரு பண்பு தானே இர்திகாஃப் இருப்பது. லுக்மான் தன் மகனுக்கு சொன்னாங்க. லுக்மான் என்கிற தந்தை தன் மகனுக்கு சொல்லும் போது, யா புனைய, என் அருமை மகனே, அகிமி ஸலாத்த, தொழுகையை நிலைநிறுத்துக, வஅமுர் பில் மஅரூஃப் வன்ஹ அனில் முன்கர், நன்மையை ஏவுங்க, தீமையை தடுங்க. இதெல்லாம் தந்தை தன் பிள்ளைக்கு சொன்னாங்கல்ல, அதை அல்லாஹ் நமக்கு சொல்றான் தானே. நன்மையை ஏவுங்க மகனே, தீமையை தடுங்க என்று சொல்றோம். நாம நம்ம பிள்ளைக்கு நன்மையை ஏவுடா, தீமையை தடு மகனே என்று சொல்றோமா? நாம அப்படி பேசுறதே இல்லையே. அப்படி பேசினாதான் நம்ம முன்னேறிடுவோமே. அல்லாஹ்வை தொழுடா மகனே, ஈமானோடு உறுதியோடு இந்த உலகத்துல வாழு, அல்லாஹ்வை நீ நம்பு என்கிற அந்த பயபக்தியை, அந்த சோல், அந்த அதாவது ஒரு சோல்ஃபுல்லான அதாவது இறையாண்மையை, அந்த ஒரு பக்தியை நாம வந்து நம்ம பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பது கிடையாது. அல்லாஹ்வை நினைத்தால்தான் நமக்கு மன அமைதி கிடைக்கும், அல்லாஹ்வை நம்ம மறக்கக்கூடாது என்கிற விஷயங்கள் எல்லாம் நாம் சொல்லித்தர வேண்டும். மரணத்தை நினைப்பது கூட ஒரு வகையான அமைதி தானே. ஒரு ஒரு ஜனாசா கடந்து போகிற தூக்கி போவாங்க, இன்னொரு ஜனாசாவையும் தூக்கி போவாங்க. அல் முஸ்தரீஹு அல் முஸ்தராஹு அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்கும் போது, ஒருவர் அமைதி அடைந்து விட்டார், இன்னொருவரால் மற்றவர்கள் அமைதி அடைந்து விட்டனர் அப்படிம்பாங்க. அதை விளக்கம் சொல்லும் போது ஒருத்தர் அமைதி ஆயிட்டார், அல்லாஹ்வுடைய ரஹமத்தின் பக்கம் போயிட்டாரு. ஒரு உண்மையான மூமினுக்கு மௌத்துக்கு அப்புறம் அமைதி கிடைக்கிறது.
இன்னொரு ஜனாசா போகிற நேரத்துல இந்த மையத்து இருக்குதுல்ல, இவனால உள்ள ஊர்ல உள்ள மக்களுக்கெல்லாம் நிம்மதி அப்படின்னு மட்டும் சொல்லல, ஊர்ல உள்ள எல்லா செடி கொடி மரங்கள், அதாவது பறவைகள், விலங்குகள் எல்லாத்துக்கும் நிம்மதி, இவன் செத்தா எல்லாத்துக்கும் நிம்மதிங்கிற மாதிரி ரசூலுல்லாஹ் அவர்கள் சொல்றாங்க. ஒரு மூமினுடைய மௌத்தை பத்தி சொல்லும் போது இவர் உலகத்தினுடைய நசுபி துன்யாவாக, உலகத்தினுடைய கஷ்டங்கள், நஷ்டங்கள், உலகத்தினுடைய சோதனைகள், ஃபித்னாக்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு அல்லாஹ்வுடைய பாதையில அவர் என்ன செஞ்சாரு? மௌத்தாயி அமைதியாயிட்டாரு. அவர் நம்மள நிறைய பேர் மௌத்துக்கு என்னத்தை நாம வந்து சேகரிச்சு வச்சிருக்கிறோம், உலகத்திற்காக நிறைய விஷயங்களை தேடுகிறோம், நிறைய பேருடைய ரெக்கமெண்டேஷனை எதிர்பார்க்கிறோம், உதவிகளை எதிர்பார்க்கிறோம், அதை செய்யணும் இதை செய்யணும் என்று பாடுபடுகிறோம். அது தப்பு கிடையாது. அது ஹலாலான நியத்தாக இருக்க வேண்டும். ஹலாலாக நாம முடிவெடுக்கலாம். ஆனா மறுமையுடைய வாழ்க்கையில மௌத்துங்கிற அந்த விஷயத்திற்காக வேண்டி நாம எதையுமே தயாரிக்கவே இல்லை. மௌத்துக்காக வேண்டி நாம என்ன செஞ்சிருக்கிறோம்னு சொன்னா எதுவுமே இல்லைங்கிற அளவிற்கு நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது. அந்த அளவிற்கு பின்தங்கி கிடக்கிறோம். திடீர்னு மௌத்தாயிட்டா என்னங்க ஆகும்? எல்லாத்தையும் விட்டுட்டு போகக்கூடிய ஒரு வாழ்க்கை. எல்லாரும் அப்படிதான் போயிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல ஜெயலலிதாங்கிறவங்க எல்லாம் அவங்கள பத்தி எல்லாம் சொல்லும்போது நிறைய மிகப்பெரிய அதிகாரமும் பணமும் வச்சிருந்தாங்க. ஆனா அவங்க போயிட்டாங்க, அவ்வளவுதான். அது போல எத்தனையோ பேர் மௌத்தா போயிருக்கிறாங்க. முகமது ரசூலுல்லாஹ் அவர்கள் அறுபத்தி மூணு வயசு வரைக்கும் தான் வாழ முடிஞ்சிச்சு, அதோட மௌத்தாயிட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கும் அறுபத்தி மூணு வயசுல கொல்லப்பட்டாங்க. அபூபக்கர் சித்திக் அவர்கள் அறுபத்தி மூணு வயசுல மௌத்தானாங்க. அலி ரலியல்லாஹு அவர்களும் அறுபத்தி மூணு வயசுல மௌத்தானாங்க. அல்லாஹ் அவர்களுக்கு விதித்தது அவ்வளவுதான். இப்படி இந்த வாழ்க்கையை நம்ம வந்து எப்படி நம்ம வழி நடத்தி கொண்டிருக்கிறோம்? அல்லாஹ்வை நினைக்கிறோமா? அல்லாஹ்வை நினைப்பதால் நமக்கு அமைதி ஏற்படுகிறது. அல்லாஹ்வுடைய பாதையில் நம்மை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்கிற சிந்தனைகளும் சித்தாந்தங்களும் நம்முடைய வாழ்க்கையிலே திட்டமிடல்கள் இருக்கிறதா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். எனவே இந்த ரமலானை அல்லாஹ்வை அதிகமாக துவா செய்யக்கூடியவர்களாக, துவாவும் ஒரு திக்ரு தான், தொழுகை ஒரு திக்ரு தான், ஜகாத் கொடுப்பது, தர்மம் கொடுப்பது, ஃபித்ரா கொடுப்பது, இல்திகாஃப் இருப்பது, குர்ஆனை ஓதுவது, தூங்கும் போது துவா சொல்வது, தூங்கி எழுந்தும் போது துவா சொல்வது, எல்லாமே அல்லாஹ்வை நினைக்கிறது தான். அல்லாஹ்வை நினைத்தால் உங்களுக்கு அமைதி கிடைக்கும், உங்களுக்கு மன ஆரோக்கியம் கிடைக்கும், மனதிலே ஒரு விதமான புத்துணர்ச்சி கிடைக்கும். ஃபஜ்ர் தொழுகை என்பது ஒரு திக்ரு தான். ஃபஜ்ர் தொழுகக்கூடியவருக்கு ஒரு ஒரு நேர்மறையான ஒரு நசீத்தன் என்று சொல்றாங்க. அதாவது அவர்கள் புத்துணர்வாக இருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல இருக்கிறாங்க என்கிற மாதிரியான ஹதீஸ்களை நம்ம பார்க்கிறோம். எனவே வரக்கூடிய இந்த ரமலானுடைய அந்த நாட்களை அல்லாஹ்வை நினைக்கக்கூடியதை அதிகமாக்கி இந்த சுஜூதுடைய அந்த நேரங்கள்ல அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு நேரம் சஜிதாவுடைய நேரம். நம்முடைய மனக்குறைகளை அல்லாஹ் கிட்ட பேசலாமே.
அல்லாஹ் தானே எல்லாமே, வேற யாருமே இல்லை. இந்த உலகத்துல யார் இருந்தாலும் நம்முடைய நோயை சரிப்படு சரியாக்குபவன் அல்லாஹ் தான். நம்முடைய மன கவலையை நீக்குபவன் அல்லாஹ் தான். நமக்கு சோதனையை கொடுத்தவன் அல்லாஹ், அதை நீக்குபவன் அல்லாஹ். அப்ப அல்லாஹ்விடத்திலே நாம இதை மன்றாட வேண்டும். யா அல்லாஹ், இது போல ஒரு ஒரு சங்கடம் என்னுடைய வாழ்க்கையில இருக்கு, இதை நீ சரி செய்து கொடு. யா அல்லாஹ், இது போன்ற எதிர்பார்ப்பு என்னுடைய வாழ்க்கைக்கு இருக்குது, என் பிள்ளைகள் ரீதியாக நான் இதை நினைக்கிறேன், அது சிறந்ததாக இருந்தால் அதை நீ நீ வழி நடத்தி கொடு அல்லாஹ், அதுல வெற்றியை கொடு அல்லாஹ். என்னை படைத்த அல்லாஹ் எது சிறந்தது என்பது உனக்கு தெரியும், சிறந்ததை எனக்கு கொடு. நான் நம்ம நினைக்கலாம் அது நல்லது, இது நல்லது, இது கெட்டது, அது கெட்டது. அல்லாஹ்க்கு தான் எல்லாமே தெரியும். நாம நினைப்பதில் கெட்டது இருக்கலாம், நல்லதும் இருக்கலாம். அல்லாஹ் சிறப்பாக ஆக்கி கொடுக்க வேண்டியது அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். இப்படியாக இந்த ரமலானை நாம் என்ன செய்யணும்? டீல் பண்ணணும். ரமலானிலே அல்லாஹ்வோடு அதிகமாக நினைவு கூற வேண்டும், மௌத்தை நினைவு கூற வேண்டும், மரணக்குரிய அந்த வாழ்க்கையை நினைவு நினைவு கூற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த உரையை முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.